ஏம்மா லூசு பொம்பளை, அங்கிட்டு தள்ளி போமா. காலங்காத்தாலே பல்ல கொண்டு வந்து மூஞ்சி முன்னாடி நிற்கிறா. என் பல்ல பார்த்து உனக்கு பராமையாக இருக்கு. ஏடி யாராவது ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கடி. வீட்டுக்கார் வேறு வேலைக்கே போகல, காயில் காசு இல்லை.
இதை எல்லா வேலையிலையும் பார்த்தீங்கன்னா படித்தவங்கள தாங்க எடுக்கிறாங்க. ஒரு டிகிரியாவது முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க.
ஏடி ஏதாவது வேலை இருக்கும்டி. மாதம் ஒரு 15,000 ரூபா 20,000 ரூபா வர்ற மாதிரி ஒரு வேலை வேணும்டி. ஏ இழிச்சவளே பாத்தியா, இந்த குண்டு பொம்பளைக்கு மாதம் 20,000 ரூபா சம்பளம் வேணுமா? என் புருஷன் வாங்குறதே 10,000 தான், இந்த பொம்பளைக்கு 20,000 வேணுமா?
இக்கா நீங்கள் சொல்கிற மாதிரினா கட்டட வேலைக்கு தாங்க போகணும். அதில் தான் ஒரு ஆளுக்கு தினம் 1000 ரூபா கொடுக்குறாங்க.
என்னது 1000 ரூபாவா? அப்போ நான் வரேன். மாதம் 30,000 ரூபா ஆச்சுல்ல, நான்லாம் கோடீஸ்வரி ஆயிடுவேனே. வாங்க என்னை கூட்டிட்டு போங்க. ஏன் நானும் வரேன், என்னையும் கூட்டிகிட்டு போங்க. என் புருஷன் 10,000 ரூபா தான் வாங்குறானா, 30,000 ரூபா வாங்குறேன்னா கௌரவமாக இருக்கும்ல. ஏக்கா என்னையும் கூட்டிகிட்டு போங்க மாரிக்கா, நானும் வரேன்.
ஏம்மா மாறி என்னையும் கூட்டிகிட்டு போயிரு.
பற்றி வயசானவங்களெல்லாம் எடுக்க மாட்டாங்க வேலைக்கு.
கிழவி செங்கல் கம்பி கடப்பாறை இதெல்லாம் தூக்கணும், உன்னால் தூக்க முடியாது. தூக்கி மண்டையில கிண்டையில போட்டுனா செத்து போயிடுவேன். செத்து போனாலும் பரவாயில்ல, நான் 30,000 வாங்கிட்டு தான் சாவுவேன். சரி வாங்க எல்லோரும் சாவ போவோம்.
என்னம்மா யாரும்மா வேணும் உங்களுக்கு?
அண்ணாச்சி நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கோம், எங்களுக்கு ஒரு நல்ல வேலையாக பார்த்து கொடுங்க.
ஏம்மா முன்ன பின்ன தெரியாத ஆளுங்கள்லாம் வேலைக்கு எடுக்க மாட்டோமா?
கிறிஸ்மஸ் தாத்தா நாங்கள் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் வெளியாளுகளை கூட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 2000 ரூபா கொடுக்கணும். நாங்கள் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு தினம் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவோம்.
என்னது 1000 ரூபாவா? ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு தாம்மா நான் வெளியாளுகளை கூப்பிட்டு வச்சுக்கிறக்கேன். உங்களுக்கு 1000 ரூபா வேணுமாங்க?
சரி சரி என்னாச்சு, உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம், ஒரு 700 ரூபா போட்டுக்கோ.
ஏம்மா நான் 500 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ 700 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
சரி 15,000 ரூபா வருதில்ல தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா எங்களுக்கு ஓகே. 500 ரூபாய்க்கு நாங்கள் வேலை செய்கிறோம்.
சரிம்மா, அந்த ஊதா பொம்பளை பின்னாடி நிற்கிற பாட்டி, அப்புறம் இந்த பிங்க் கலர் சேலை, அப்புறம் இந்த இழுச்சுக்கிட்டே இருக்குல்ல இந்த பொம்பளை, அப்புறம் குட்டட்டின்னு இருக்குல்ல அந்த பொம்பளை, எல்லாரும் செங்கலை தூக்கிட்டு ஓடுங்க. அடிக்க அடிக்க அங்கே வைக்கணும். அடுத்து நெட்டையாக இருக்கிற பொம்பளை அங்கே பின்னாடி ஜேசிபி நிற்கிது, அதை ஓட்டணும் நீ தான்.
இது என்ன, இந்த குண்டு பையன் நம்மளுக்கு மட்டும் கஷ்டமான வேலையை கொடுத்துட்டு அவளை மட்டும் கார் ஓட்ட சொல்றியா? அண்ணாச்சி கிறிஸ்மஸ் தாத்தா அண்ணாச்சி, நான் வண்டி ஓட்டுறேன், இவங்க எல்லாரும் செங்கல் தூக்கு விடுங்க.
ஏம்மா நீ குட்டையாக இருக்கம்மா, உனக்கெல்லாம் கார் எட்டாதும்மா. அந்த பிள்ளை வளர்த்தியா இருக்கா, அந்த பிள்ளைக்கு தான் சரியாக வரும்.
இங்கே இருங்க, நான் குட்டியாக இருக்கேன்லாம் எடை போடாதீங்க. நான்லாம் ஏரோப்ளேனே ஓட்டிட்டு வந்திருக்கேன். போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் ஏரோப்ளேன் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
சரிம்மா, சடக்குன்னு வேலையை முடிங்க. நான் சாயந்தரம் வந்து பார்ப்பேன். பாதி கட்டடம் கட்டி முடிச்சிருக்கணும்.
ஆமாம், இவன் கொடுக்குற 500 ரூபாய்க்கு பாதி கட்டடத்தை இன்றைக்கே கட்டி முடிச்சிடணுமா? நல்ல கோளர் தான். சரிண்ணாச்சி போங்க போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். இந்த கொசு நீங்கிட்டு போ, நான் அங்கிட்டு போய் ஜேசிபி எடுத்துகிட்டு வரேன்.
இன்னைக்கு ஒரு பணம் உள்ள போகுதுன்னு நினைக்கிறேன், கன்ஃபார்ம்.
எடி கொசு, என்னால் கீழே குனிய முடியல. அந்த தட்டை அப்படியே எடுத்து என் தலையில் வை, நான் கொண்டு போகிறேன்.
இந்தாங்க பிடிங்க, மாரிக்கா தலையில் வைங்க, ஓடியாங்க.
என்னடி இது பேய் கணம் கணக்குது. 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு என் மண்டையை உடச்சிட்டு தான் போகிறேன் போல. இது குண்டு பொம்பளைக்கு இதெல்லாம் தேவைதானா? வயசான காலத்தில் உட்கார வேண்டியதானே வீட்டில். நான்லாம் இதெல்லாம் தூக்கி போட்டுருவேன், ஈசி தூசி எனக்குலாம்.
வேமா வேமா எல்லாம் வரிசையாக வந்து வைங்க செங்கலை, நான் பூசி பூசி விட்றேன்.
ஏடி சிவப்பே முடியலடி, சாவற மாதிரி வருதுடி, தலை சுத்துதுடி. நீ தானே சொன்ன ஈசி தூசின்னு, ஏதையும் சேர்த்து நீயே கொண்டு வந்துடுறேன்.
ஏம்மா நான் வந்து தப்பாக போச்சு, 500 ரூவாய்க்கு ஆசைப்பட்டு என்னைய இங்கேயே புதைச்சி வச்சுருவீங்க போலயே.
ஏம்மா என்னால் முடியல, போதும், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா அந்த கொசு நாசமாக போகிறவளே பார்த்துக்கிட்டே இருக்கியேடி, வாங்கி வைடி, என்னால் முடியலடி. 500 ரூவா வாங்கிட்டு நீ தானே வீட்டுக்கு ஓட போகிற, சாயந்தரம் என்னமோ ஏன்ட்ட கொடுக்க போகிற மாதிரி ரொம்ப சலிப்பாக பேசிக்கிட்டு இருக்க. ஏம்மா ஒத்த ரோசா நாசமாக போகிறவளே, அங்கிட்டு தள்ளி நடந்து போக வேண்டியதானே, செங்கலை கொண்டு வந்து என் வாயில் வைக்கிற மாதிரி வர.
இந்த கிழவி செங்கலை கொண்டே மண்டையை உடச்சிருவேன் பார்த்துக்கோ, நானே முடியாமல் நடந்து வந்துக்கிருக்கேன்.
ஒத்த ரோசா வரட்ட சடக்குன்னு ஒடியா.
எங்க நீ வந்து தூக்கு பார்ப்போம், நல்லா வாய் பேசுறதுக்குன்னா முதல்ல கிளம்பி வந்துருவா. ஆமாம் ஒத்த ரோசா வந்து என் மூஞ்சிலே விழு, நானே தூக்க முடியாமல் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, தள்ளி போம்மா. ஐயோ மூச்சு முட்டுது, யார் மேலே இருந்து காலை வச்சு அமுக்குறது?
ஏம்மா நானே என்னால் முடியாமல் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஏன் கால் கடியில் கொண்டு வந்து செங்கலை வச்சு விளாண்டுக்கிருக்கேன், அங்கிட்டு போம்மா.
இங்கே ஒரு கிழவி செங்கலை இறக்கி வச்சுட்டு வந்து உன் மூஞ்சியை உடைக்கிறேன்.
என்னம்மா இந்த இழிச்சு பொம்பளை ஜேசிபி தூக்கிட்டு வரேன்னு போச்சு, ஆளை காணோம்.
ஏ ஜேசிபி வருது, இழுச்சு பொம்பளை ஓட்டிட்டு வருதுல. சரி அங்கிட்டு ஓடுங்கடி, அதோட மேலே கீழே ஏற்றிட போகுது. ஹாய் பார்த்தீங்களா, நல்லா நின்றுக்கிட்டே வண்டி ஓட்டுறேன். இதே இழுச்சுக்க அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி போய் வண்டியை ஓட்டுங்க, மேலே கீழே ஏற்றிடாங்க. சரி நாங்களாம் ஃப்ளைட்டே ஓட்டினவங்க.
சரி சரி எல்லாம் வேலையை பாருங்க, அந்த பொம்பளையவே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க.
ஐயோ என்னை காப்பாத்துக்க, நான் கீழே விழுந்துட்டேன். இதான் ஒத்தரசம் விளாட்றதுக்கு உனக்கு இடம் கிடைக்கல, எந்திரிச்சு அங்கிட்டு போய் உருளுமா. இழுச்சுக்க வண்டி நிப்பாட்டுக்கு ஒத்தரசம் மேலே ஏற்றிடாதீங்க. ஒத்தரசம் எந்திரி, இப்போ எவ்வளோ நேரம் தான் படுத்துக்கிட்டே இருப்ப? ஏமா லூசு சிரிக்கி, இந்த ஒரு சட்டி செங்கல் என் மேலே விழுந்ததை என்னால் எந்திரிக்க முடியல. இதில் ஓன் சட்டி செங்கலையே தூக்கி மேலே தூக்கி போட்டிருக்க, நான் எப்படிம்மா எந்திரிக்கிறது? அது ஒன்றும் இல்லை, தலையில் இருந்துச்சுல்ல, நீ கீழே விழுந்துட்டேன் பதட்டத்தில் கீழே குனிஞ்சு அது உன் மேலே விழுந்துடுச்சு. ஐயோ கொன்னுட்டல, ஏம்மா செங்கலா தூக்கி தூக்கி போட்டு எனக்கு சமாதி கட்டலாம் நினச்சிட்டிங்களா? ஒத்தரசா எல்லாம் விளாண்டது போதும், அங்கிட்டு எந்திரிச்சு போங்க, இனி வேலை பார்க்க விடுங்க, இல்லைன்னா அப்படியே எல்லாத்தையும் மேலே ஏற்றிடுவேன். இவன் இழுச்சு பொம்பளை, நீ வந்து இங்கே பாட்டு, நான் ஜேசிபி வச்சு உன் முகரையில ஏற்றுறேன்.
ஆனால் இவ்வளோ செங்கலை தூக்கி மேலே வச்சு அமைக்கிருந்தாலும் வாய் ஒத்த ரோசாக்கு குறையவே மாட்டேங்குது.
என்னால் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது, எல்லாரையும் நான் ஜேசிபி வச்சு ஏற்ற போகிறேன், சாவுங்க. உத்தரசா செத்துட்டியா? நான் சாவல இழுச்சு பொம்பளை, உன் வண்டியோட பிரேக் வயரை தான் அத்து விட்டுட்டு இருக்கேன், இப்போ நீ அதிலே மோதி சாக போகிற. எம்மா இவ எமனுக்கு தங்கச்சியா இருப்பா போல. ஆமா நான் எமனுக்கு தங்கச்சி தான். நீ யாருக்கு வேணா தங்கச்சியா இருந்துட்டு போ, இந்த வண்டி ஓடவே ஓடாது, ஏற்கனவே ரிப்பராக இருந்திருக்கு போல. நான் இங்கே வந்து நிப்பாட்டினோடனே வண்டி நின்றுச்சு. அது இவ பிரேக் ஒயரை இப்போ தான் கட் பண்ணுறா. கட் பண்ணு, நல்லா கட் பண்ணு.
சரிம்மா நீங்கள் ஒன்று ஒன்றா வெட்டி காயிலங்கடையில் போட்டு எல்லாம் விளாடுங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.